வணக்கம், Makkal Sattam News.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் திருப்பாச்சி பெஞ்சமின். அதாவது நாங்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் எங்களுடைய ட்ரஸ்ட் மூலிமா, இந்த இயேசுவின் சமாதானம் ட்ரஸ்ட் மூலிமா, அன்பு அண்ணன் ராபின் அண்ணன், எங்கள் அண்ணன், இவர் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. எங்கள் அண்ணாரும் நானும் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் போய் நாங்கள் மே மாதம் முழுக்க ஒரு 35 நாள் தொடர்ந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் biscuit, water packet, cool drinks, சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளாவிலையும் போய் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ இன்னைக்கு அப்போ நான் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணா எல்லா ஊர்லேயும் பண்ணிட்டோம், சேலத்தில் வந்து நீங்கள் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இது கனவு இருக்குது. அதாவது நாம் கடைசியாக போக போகிற இடம் சுடுகாடு. அந்த நம்ம கடைசியாக எடுத்து போடுற ஜனங்களும் அவங்க தான், சுடுகாட்டில் வேலை செய்கிற மக்கள். அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வர வச்சு, இந்த சேலம் மாநகராட்சி சுடுகாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். உடனே இம்மிடியா ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாரு. ஏற்பாடு பண்ணி உடனே ஏற்பாடு பண்ணியாச்சு. கோயம்புத்தூர்லேருந்து காலையில் தான் அண்ணன் வந்தாங்க. வந்து அதாவது இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய ஃபேக்ட்ரிலாம் வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு, இயேசுவின் சமாதானம் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் மூலியமா இன்னைக்கு வந்து இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 கிலோ அரிசி, அது இல்லாமல் பணம் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஜாதி மதம் பார்க்காம ஏழைகளுக்கு உதவணும், எதிரிகளை நேசிக்கணும், எளியோரை படிக்க வைக்க உதவணும், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு இப்போ
நோக்கம் அப்படின்னா, இந்த பூமியில வாழ் ஆட்களை வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க கொண்டு போறது ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு சேர்த்தாலும் கொஞ்சம் சாப்பிட போறோம். அதனால வர வருமானத்துல நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன தொழில்னா ரியல் எஸ்டேட்டு. அதில் வர வருமானத்தை செய்யறோம். அது ஒரு சப்போர்ட் பண்ணாங்க நிறைய பேர். ஏழை உதவுங்கள், ஜாதி மதம் பார்க்காம எதிரிகளை நேசியுங்கள், இயேசு வந்து ஆசீர்வதிப்பார். பைபிள்ல தான் போட்டு ஒரு சின்ன ஏழைக்கு என்ன கொடுக்குறோமோ அது வந்து ஆண்டவருக்கு கடன் கொடுக்குற மாதிரி பூமியில வாழ்ற நாட்கள் எல்லாம் நினைக்கணும். எவ்வளவு முடியுமோ நம்மளால முடிஞ்ச உதவி ஏழை மக்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு பார்த்து செய்ய செய்ய ஒரு ஆசீர்வாதம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த உடனே டாக்டரை போய் பார்ப்போம், நர்ஸை பார்ப்போம், சந்தோஷப்படுத்துவோம். ஆனா கடைசி இடம் எங்கன்னா நம்ம மரணம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா போய் இறந்த டைம்ல அவங்க போய் பார்ப்பாங்க, வாங்க இங்க புதைக்கணும், அப்பா புதைக்கணும் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டாங்களா? நிறைய பேர் சொன்னாங்க. அவங்களையும் நம்ம கண்டுக்கணும், அவங்களுக்கும் நம்ம உதவி செய்யணும். அவங்க வாழ்க்கை நமக்கு பெரிய ஆசீர்வாதம். நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்ட, இன்னைக்கு நைட்டு படுத்தோம்னா நாளைக்கு எந்திரிப்போமா அப்படிங்கிறது யாருக்கும் புரிஞ்சு இல்லை. இன்னைக்கு நைட்டு இல்லை, இப்ப பேசிட்டு இருக்கோம், இன்னும் அடுத்த செகண்ட் இருக்குமா தெரியாது. அப்படி வாழ்ந்துருக்கிற ஆட்கள்ல எல்லாரும் ஜாதி மதம் பார்க்காம உதவி செய்யுங்க. அதுக்கேற்ற பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. Thank you.
Okay.
ஆமா, அதை வை. இல்ல, கையில கையில வச்சுக்க, கையில கையில வச்சுக்க, தேவைப்படும்.
திருப்பாச்சி பெஞ்சமின். அதாவது எல்லா இடத்துலையும் நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த சேலம் மாநகரில் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடுகாட்டில் வேலை செய்கின்ற ஊழியர்களை அழைத்து வந்து, அதாவது இந்து சுடுகாடு, கிறிஸ்டின் சுடுகாடு, முஸ்லீம் சுடுகாடு, இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து சமபந்தி விருந்து கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 5 கிலோ அரிசி கொடுக்குறோம்.
சென்ட்ரா அவ்வளோ மார்ஷல் மார்ஷல்கிட்ட போடா, மார்ஷல் பக்கத்தில் போடா.
அது இல்லாமல் பணம் ராபின் அண்ணன் கொடுக்குறாங்க. இது நாங்கள் எதுக்கு செய்கிறோன்னா, அதாவது எல்லாரும் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க. இது வரைக்கும் இந்த சுடுகாட்டு தொழிலாளர்களுக்கு யாருமே கண்டுக்கிட்டதே கிடையாது. ஒரு வீட்டில் மரணம் நடந்தால் தான் சுடுகாட்டில் வேலை செய்கிறவங்கள பார்க்குறாங்க. அது வரைக்கும் அந்த தொழிலாளர்களை யாருமே மதிக்கிறது கிடையாது, பார்க்கறது கிடையாது, ஒரு மனிதராகவே மதிக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு நாம் ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இன்றைக்கி எங்கள் அண்ணன் ராபின் அண்ணன் கிட்ட சொல்லி நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இப்போ சமபந்தி விருந்து நடக்க போகுது. வடை பாயசத்தோட சமபந்தி விருந்து, சிக்கன் 65 அதுவும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு 5 கிலோ அரிசி, பணமடிப்பு இதெல்லாம் கொடுக்குறோம். பெண்களுக்கு வந்து நைட்டி இதெல்லாம் கொடுக்குறோம். துண்டு, வேட்டி இதெல்லாம் கொடுக்குறோம். அதனால் ஜாதி மதம் பார்க்காம ஏழைகளுக்கு உதவணும், எதிரிகளை நேசிக்கணும்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஆமாம்,
ஆனா இறுதி பயணம் சுடுகாடு, இறுதி பயணம் சுடுகாடு, அதை சொல்லுங்க.
அதே மாதிரி ஆமாம்மா, நாம இன்னைக்கு பிறந்தோம், வாழ்ந்தோம். நம்மளுடைய இறுதி பயணம் சுடுகாடு, மறக்கவே கூடாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, தமிழக முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, கடைசியில் போகக்கூடிய இடம் சுடுகாடு. 6 அடி மண்ணு தான் அவருக்கு சொந்தம், வேறு எதுவுமே சொந்தம் கிடையாது. அந்த நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அழுகி போயிருந்தா கூட நம்மளை முகம் சுளிக்காம நம்மளை எடுத்து போட்டு குழியில் வச்சு அடக்கம் பண்ணுற அந்த தொழிலாளர்களை கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு சமபந்தி விருந்து கொடுத்து அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எங்கள் அண்ணன் ராபின் அண்ணன் தான். அவர் சொன்ன உடனே எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ராபின் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லிக்கிறேன்.